வக்கிரத்துடன் பேசுவதில் ஈ. வே. ராமசாமியை ஒருவனும் மிஞ்ச முடியாது என்கிற அளவுக்கு ஈ. வே. ராமசாமியின் பேச்சில் வக்கிரத்தன்மை எப்போதும் கலந்தே இருக்கும். அதிலும் பெண்களை இழிவு செய்து பேசும்போது அந்த வக்கிரத்தன்மை இன்னும் பலம் பெறும். அப்படி ஒரு வக்கிரப்புத்தியுடன் தான் ஈ. வே. ராமசாமி சொன்னது. சாதி மாடுகளை அடையாளம் காட்டலாம். சாதி நாய்களை அடையாளம் காட்டலாம். சாதிப்பெண்களை எவ்வித அடையாளமுமின்றி அம்மணமாக நிறுத்தினால் இவர்களை இந்த சாதிப்பெண் என்று அடையாளம் காட்டமுடியுமா. புத்திசாலித்தனமாக பேசுகிறோம் என்று நினைத்து படுமுட்டாள்தனமாக மட்டுமல்ல அறிவு கெட்டத்தனமாக பேசிய ஈ. வே. ராமசாமியின் இந்த பேச்சில் சற்றேனும் பகுத்தறிவுத்தன்மை உள்ளதா அல்லது சாதியை ஒழிக்க வேண்டும் என்கிற எண்ணமாவது உள்ளதா என பார்ப்போம். பொதுவாக சாதி வெறியோ மதவெறியோ பிடித்து அலைபவர்களாக ஆண்கள் இருக்கிறார்களா. பெண்கள் இருக்கிறார்களா. ஈ. வே. ராமசாமி சாதிப்பெண்களை எவ்வித அடையாளமுமின்றி அம்மணமாக நிறுத்தினால் இவர்களை இந்த சாதிப்பெண் என்று அடையாளம் காட்டமுடியுமா. என கேட்பதற்கு முன் சாதியை எந்த பெண்ணும் உருவாக்கினாளா. சாதி வெறி பிடித்து எந்த பெண்ணாவது அரிவாள் தூக்கிக் கொண்டு எவன் தலையையாவது வெட்டினாளா என யோசித்திருக்க வேண்டும். யோசித்திருந்தால் கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை போல் எந்த பெண்ணும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த நாற்பத்து நான்கு பேரின் படுகொலைக்கு காரணமானதில்லை என்கிற உண்மை விளங்கி இருக்கும். சாதியை உருவாக்கியவன் மதத்தை உருவாக்கியவன் ஆணினத்தை சேர்ந்தவனாகவே இருந்திருக்கிறான். சொற்பமான அளவு எந்த பெண்ணுக்குள்ளாவது சாதி வெறியோ மதவெறியோ தெரிந்தோ தெரியாமலோ இருந்தால். அதை ஊட்டியவன் புருஷன்காரனாக இருப்பான் அல்லது தகப்பனாக இருப்பான் அல்லது சொந்தப்புத்தி தேவையில்லை ஈவெராமசாமி புத்தி போதும் என சொல்வது போல் தலைவனை கண் மூடித்தனமாக பின்பற்றும் சாதி கட்சி தலைவனால் வந்ததாக இருக்கும். மற்றபடி எந்த வெறிக்கும் எந்த பெண்ணுக்கும் சம்பந்தமில்லை. கணவன் சொன்னான் என்பதற்காக தற்கொலை குண்டுதாரியாகி குண்டு வைத்த பெண்ணை பார்த்தோம். கணவனோடு சேர்ந்து ஆணவக்கொலை செய்த பெண்ணையும் பார்த்தோம். ஆண்கள் சாவி கொடுத்த பொம்மையாக தான் பெண்கள். ஈ. வே. ராமசாமியே சொல்லவில்லையா பெண் என்பவள் ஆணின் அடிமை என. அப்படியிருக்க அறிவு நாணயமற்ற ஈ. வே. ராமசாமி சாதி ஆண்களை நிர்வாணமாக நிற்க வைத்து சாதியை அடையாளம் காணும் பரீட்சையில் இறங்கி இருக்க வேண்டுமா. பெண்களை நிர்வாணமாக நிறுத்தி சாதியை கண்டு பிடிக்க முயல வேண்டுமாம். அயோக்கியன் அயோக்கியதனமற்ற கருத்தை வெளிப்படுத்தினால் தானே ஆச்சர்யம்.
மதக்கலவரங்களின்போது ஆண்களை நிர்வாணப்படுத்தி அவர்களது ஆணுறுப்பை பார்த்து அவர்களது மதத்தை அறிந்து நடந்த படுகொலைகளை செய்த மத வெறியனுக்கும். பெண்களை நிர்வாணமாய் பார்த்து எந்த சாதி பெண் என அடையாளங்காட்ட முடியுமா என கேட்கும் வக்கிரப் புத்திக்காரன் ஈ வெ ராமசாமிக்கும் என்ன வித்தியாசமுள்ளது. மதக்கலவரம் என்றால் முதலில் பாதிக்கப் படுவது பெண்கள் தான். பெண்களை கற்பழித்து மதம் மாற்றியதை வரலாறு கண்ணீருடன் பதிவு செய்துள்ளது. மதவெறியனுக்குள்ள அதே வக்கிரப்புத்தி தான் தன்னை பகுத்தறிவாளி என சொல்லி கொண்ட ஈ வெராமசாமிக்கும் இருந்திருக்கிறது. அதனால் தான் பெண்களை நிர்வாணப்படுத்தி அவள் என்ன சாதி பெண் என அடையாளங் காண முடியுமா என்று புத்திசாலிதனமாய் கேட்பதாய் நினைத்து முட்டாள்தனமாய் கேள்வியை எழுப்புகிறார். ஈ வெ ராமசாமிக்கு அறிவு நாணயம் என்ற ஒன்றிருந்தால் என்ன சொல்லி இருக்க வேண்டும். ஆண்ட சாதியில் பிறந்த என்னையும் உயர் சாதியை சேர்ந்த என நண்பனையும் அம்மணமாய் பக்கத்தில் பக்கத்தில் நிறுத்தி யார் என்ன சாதி என கண்டு பிடிக்க முடியுமா என்றல்லவா கேட்டிருக்க வேண்டும். அப்படி கேட்கிறளவுக்கு ஈ வெ ராமசாமியிடம் அறிவொழுக்கம் கிடையாது என தான் சொல்ல வேண்டும். இருந்திருந்தால் அவ்வண்ணம் தான் முதலில் கேட்டிருப்பார். பெண்ணடிமைத்தனம் எப்படி வந்தது என்றால் எல்லாச் சூழ்நிலையும் பெண்களுக்கே ஆபத்தைத் தரக் கூடியதாக இருந்ததால். அவளை பாதுகாக்க அவளை அடிமைப்படுத்த துவங்கினான். உதாரணத்திற்கு பகுத்தறிவாதி என சொல்லி கொண்ட ஈ வெ ராமசாமியே. பெண்களை நிர்வாணப்படுத்தி அவர்களின் சாதியை கண்டு பிடிக்க முடியுமா என வக்கிரப்புத்தியுடன் கேட்கையில். சாதி வெறியர்கள் பிற சாதி பெண்களை நாகரீகத்துடன் வன்மம் இல்லாமல் பார்ப்பானா. அந்த சாதிக்காரனை வெட்டு. அந்த சாதிக்காரியை கட்டு. என்பதாக தானே அவனும் பேசிக்கொண்டு திரிவான். இரு ஆண்களுக்குள்ளே சாதாரண சிறு சண்டை வந்தால் கூட. ஒருவர் வீட்டு பெண்ணை இன்னொருவர் இழிவாக பேசி படுக்கைக்கு இழுத்து சுய இன்பம் அடையும் சாமானியனின் மன இயல்பில் தான் ஈ வெ ராமசாமியின் பேச்சு உள்ளதே தவிர. அதில் என்ன சாதி ஒழிப்பு சிந்தனை உள்ளது. வெங்காய அறிவு தானுள்ளது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல். மொத்த சாதிய மத ஆண் சமூகத்தின் கேடு கெட்ட பார்வையாக தான். பெண்களை நிர்வாணப்படுத்தி அவர்களின் சாதியை அடையாளங்காண முடியுமா என ஈ வெ ராமசாமியின் பேச்சை பார்த்தாக வேண்டி உள்ளது என தான் சொல்ல வேண்டும். ஈ வெ ராமசாமிக்கு பெரியார் பட்டம் தந்த தாய்க்குலங்கள். பெண்கள் விஷயத்தில் ஈ வெ ராமசாமிக்கு இருந்த இந்த யோக்கியதையை கண்டு வெட்கப் பட வேண்டும்.